தமிழ்நாடு என்ன பிச்சைக்கார மாநிலமா? நாங்க உழைச்சி வரியை செலுத்தின பணத்துல எங்களுக்கான நிதியை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
They have changed their stand. Tamil Nadu government has ready to sign an M O U with Government of India for accepting P M Shri.
Every day to insult Tamil Nadu. Yesterday, Union Education Minister insulted Tamil Nadu. Today, Finance Minister has taken it upon herself.
அந்த கடிதத்துல நீங்க ரெண்டாவது பேராகிராஃப்ல மூன்றாவது வரி நான்காவது வரி படித்தா தெரியும், a committee is constituted எழுதியிருக்கிறாங்க. ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. அவர் நேரடியா கையெழுத்து போடலாம்னு சொன்னா அவர் குழு அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முதலமைச்சரை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டுட்டா அந்த மாநிலம் கொந்தளிக்கும்னு உங்களுக்கு தெரியும். உண்மையான விவாதத்தை திசை திருப்பி பதட்டத்தை உருவாக்குவதற்கு ஒன்றிய அமைச்சர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள்.
தமிழ்நாட்டில் ஹிந்தி படிப்பவர்கள், சமஸ்கிருதம் படிப்பவர்கள் இரண்டாம் தரமாக நடத்தப்படுவதாக பொருள்படக்கூடிய வகையில ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க.
சமஸ்கிருதம் படித்தவர்களை மதிக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல அர்ச்சகருக்கு உண்டான பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள கோயில்ல எழு கோயிலுக்குள்ள அனுமதிக்காம இருக்கிறது யாரு? சமஸ்கிருதத்தினால் பலனடைந்து வேலைக்கு தகுதியா இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்ன இன்னொரு தமிழன் யார் என்று சொல்லுங்கள். அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலு அடிப்படை உரிமை, இருபத்தி ஒன்னு அடிப்படை உரிமை, அதற்கு நேர் எதிராக பி எம் ஸ்ரீ பள்ளி இருக்கிறது என்கின்ற போது நான் எப்படி ஏற்க முடியும்? தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் எழுத்தறிவு தெரிஞ்சா போறோம், ஆனா ஆவணா தெரிஞ்சா போறோம், படிச்சா மாதிரி அர்த்தம். அந்த ஆய்வறிக்கையோடு சேர்த்து குற்றச்சாட்டு வைத்தால் தான் ஒரு அமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டா இருக்க முடியுமே தவிர இல்லாவிட்டால் அந்த குற்றச்சாட்டுக்கு எந்த பொருளும் இல்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் Prince Gajendrababu இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கங்க.
கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் அதில் அந்த பள்ளிகளை செயல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில கல் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் பேசுறாரு, நிதித்துறை அமைச்சர் பேசுறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டது, இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்னு ஏற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தை இன்னைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இது ஒன்றும் புதுசா வெளியிடப்பட்ட ஆதாரம் கிடையாது. ஏற்கனவே அவர்களுடைய அபிஷியல் எக்ஸ் தளத்துல, அவங்க அலுவல் சார்ந்த எக்ஸ் தளத்துல அவர்கள் வெளியிட்டதுக்கு பிறகு அந்த கடிதத்தை எடுத்து செய்தியாக செய்தித்தாள்கள் வெளியிட்டு விட்டன. வெளியிட்டு அதன் மீது மணிக்கணக்கில் விவாதங்கள் நடந்து முடிந்து விட்டது. இன்றைக்கு புதுசா அவர் எதையுமே எடுத்து வெளியிடல. அந்த கடிதத்துல நீங்க ரெண்டாவது பேராகிராஃப்ல மூன்றாவது வரி நான்காவது வரி படித்தா தெரியும், a committee is constituted எழுதியிருக்கிறாங்க. ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. கையெழுத்து போடுற இடத்துல முதன்மை செயலாளரோ பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளரோ தலைமைச் செயலாளரோ இருக்கிறாரு அப்படின்னா அவர் நேரடியா கையெழுத்து போடலாம்னு சொன்னா அவர் குழு அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, இது வந்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையான்ற ஒரு முரண்பாடு அங்க வருது. அப்ப ஒன்றிய அமைச்சரவை முடிவெடுத்து விட்டது என்பதனாலேயோ அல்லது ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒரு கடிதம் வந்து விட்டது என்பதனாலேயோ நான் கையெழுத்து போற்ற முடியுமா? அது அரசமைப்பு சட்டத்துக்கு உடன்பட்டு இல்லைன்னு சொன்னா நாளைக்கு நீதிமன்றத்துல இது கேள்வியாக எழுந்தால் யார் பதில் சொல்றது? கையெழுத்து போட்டவங்க தானே நீதிமன்றத்துல போய் நிக்கணும். எனவே நான் ஒரு குழு போட்டிருக்கிறேன், அந்த குழு பரிந்துரைத்தால் எனக்கு அந்த நீங்க நீங்க ஒன்றிய அரசே ஒரு திட்டத்தை கொடுக்கும் பொழுது ஒன்றிய அரசு கொடுக்கிற திட்டத்தை ஏற்க முடியாது நான் சொல்ல முடியுமா? எனக்கு ரொம்ப இஷ்டம்தான், நீங்க ஒரு நல்ல திட்டத்தை தான் கொடுப்பீங்க, நீங்க திட்டத்தை கொடுத்தா ஏத்துக்கலாம்னு எனக்கு விருப்பம் தான் தலைமைச் செயலாளர் எழுதுறாரு. அப்படித்தான் ஒரு தலைமைச் செயலாளர் எழுத முடியும். அவர் அரசியல் கட்சி தலைவர் அல்ல, அது முடியாது.
எடுத்த எடுப்புல மறுப்பு தெரிவிக்க முடியாது.
அவர் ஒரு அரசு நிர்வாகத்தினுடைய நிர்வாக ரீதியான ஒரு அரசு ஊழியர் தான் அவர். ஒரு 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 பப்ளிக் சர்வெண்ட், ஒரு அரசு ஊழியர். ஆனால் ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கக்கூடிய ஒரு முதுநிலை சீனியர் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அரசமைப்பு சட்டம் நல்லா தெரியும். அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு சில பள்ளிகளை நீங்க தேர்ந்தெடுத்து ஆகச்சிறந்த பள்ளின்னு அறிவிங்கன்னு சொல்றீங்களே, அப்ப மற்ற பள்ளி எல்லாம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிகளும் என்னுடைய பள்ளிகள் தானே. அப்படி என் எல்லா பள்ளிகளும் என்னுடைய பள்ளிகள் சொல்லும் பொழுது சில நூறு பள்ளிகளை மட்டும் பிரதம மந்திரியின் எழும் இந்தியாவின் பள்ளிகள் எப்படி நான் சொல்றது? அப்ப மற்ற பள்ளிகள்லாம் எந்த இந்தியாவுக்கான பள்ளிகள்?
இதைத்தான் தமிழ்நாடு அரசு எதிர்க்குது.
எதிர்க்குது. Prime Minister's School for Rising India, அதுதான் பிஎம் ஸ்ரீக்கு. அப்ப சில நூறு பள்ளிகள் மட்டும் Prime Minister School for Rising Indiana rest of the thousands of schools, ஆயிரக்கணக்கான மற்ற பள்ளிகள், அதுல படிக்கிற லட்சக்கணக்கான மக்கள் எந்த இந்தியாவுக்கானவர்கள் என்று கேள்வி எழாதா? அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலுக்கு எதிரானதாச்சே. அரசமைப்பு சட்டத்தின் கூறு இருபத்தி ஒண்ணு கண்ணியமிக்க வாழ்க்கைக்கு உத்தரவாதம் சொல்றாங்களே. அப்போ ஒரு குழந்தை வந்து ஆகச்சிறந்த பள்ளியில படிக்குது, இன்னொரு குழந்தை வந்து பள்ளியில படிக்குதுன்னா அப்போ அப்ப நான் ஆகச்சிறந்த பள்ளியில படிக்கிறதுக்கு தகுதியற்றவனா என்று இந்த குழந்தை நினைக்காதா? அதப்ப அந்த குழந்தையினுடைய கண்ணியத்திற்கு குறைவான விஷயம் கிடையாது அது. எனவே அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலு அடிப்படை உரிமை, இருபத்தி ஒண்ணு அடிப்படை உரிமை, அதற்கு நேர் எதிராக பி எம் ஸ்ரீ பள்ளி இருக்கிறது என்கின்ற போது நான் எப்படி ஏற்க முடியும் என்ற சந்தேகம் யாருக்கு வருது? தலைமைச் செயலாளருக்கு வருது. அதனாலதான் குழு போடுறாரு. அந்த குழு சொல்லுது, ஆமா இது ஆர்டிகல் போர்டீன் டுவெண்ட்டி ஒனுக்கு எதிராக இருக்கிறது மட்டும் கிடையாது, வேலை திறனை கத்துக் கொடுக்க சொல்றாங்க. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் வச்சிருக்கிறோம். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து குழந்தைகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல திரு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல திருத்தம் கொண்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, குடும்பமாக செய்யக்கூடிய காட்டேஜ் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா, குடும்பமாக செய்யற குடிசை தொழில் அப்படின்னு சொல்றோமே, அத்தகைய தொழில் ஃபேமிலி என்டர்பிரைசஸ்லயும் ரிக்ரியேஷனல் என்டர்பிரைசஸ்லயும் பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியிலையும் நீங்க வந்து குழந்தைகளை ஈடுபடுத்தலாம்னு இருக்கு.
அந்த குடும்பத்தை சார்ந்த குழந்தைகளை,
அந்த குடும்பத்தை சார்ந்த குழந்தைகளை அந்த குடும்பம் ஃபேமிலி என்டர்பிரைஸ்ல குடும்பத்தினுடைய தொழில ஈடுபடுத்தலாம். அது இல்லாம அந்த குழந்தை என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு வந்து பொழுதுபோக்குக்காக நீங்க காட்சி படுத்துற இன்னும் பல்வேறு துறைகள் இருக்குன்னு சொன்னா அந்த துறைகள்லாம் அந்த குழந்தைகள் பணியாற்றலாம் திருத்தம் கொண்டு வந்துட்டீங்க. அப்போ இந்த இந்த குழந்தைகள் இப்ப நீங்க வேலை திறனை வேலை கொடுத்துட்டீங்கன்னா அப்ப குழந்தை பருவத்திலேயே வேலைக்காக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதற்கப்புறம் அவர்களால் படிப்பை தொடர முடியுமா?
விஸ்வகர்மா திட்டம்ன்றது இதனுடைய நீட்சி அப்படின்னு பார்க்கலாமா?
விஸ்வகர்மா அப்படின்னு சொல்றது நீங்க அங்க அக்னி பாத்துன்னு ஒரு சீர்குலைவு வேலை நடந்தது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் இங்க விஸ்வகர்மா பாக்குறதுக்கு நாம என்ன கேட்கிறோம், காலங்காலமாக தொழில் முனைவோருக்கு தொழில் செய்யறவங்களுக்கு நாம வந்து கடன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. வங்கியில கடன் கொடுக்குறாங்க, அரசாங்கம் பல ஒரு ஒரு பிராமணரா பிறந்த ஒருத்தர் ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிற மாதிரி, அவர் வந்து லெதர் டெக்னாலஜி படிக்கிற மாதிரி, அவர் வந்து செருப்பு தைக்கிற கலையை கத்துக்கிட்டு அவர் ஒரு செருப்பு கடை வச்சு அவருக்கு வந்து லோன் கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க. நீ பிராமணரா பிறந்துட்ட, நீ எல்லாம் செருப்பு தைக்க கூடாதுன்னு சொல்றதே இல்லையே. யார் வேணாலும் என்ன வேலை செய்யலாமே. அதான் இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது, எந்த சமூகத்துல பிறந்திருந்தாலும் எந்த வேலையும் செய்யலாம்னு சொல்லியாச்சு. எல்லா வேலைக்கும் நாங்க வந்து லோன் கொடுப்போம், ஆனா அந்த வேலை உனக்கு செய்ய தெரியும், நீ உற்பத்தி பண்ற பண்டத்தை உயிக்க தெரியும், வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படிலாம் நிரூபிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடு. அப்படி ஒரு திட்டம் இருக்கும் பொழுது அப்புறம் ஏன் சார் செருப்பு தைக்கிறவர்கள் செருப்பு தைக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தில் பிறந்திருக்கிறார்களா என்று பார்த்து அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்களுக்கு நான் லோன் கொடுக்கிறேன்னா அதோட அர்த்தம் என்ன? அதோட அர்த்தம் என்ன? அப்ப அந்த அந்த தொழில அந்த தொழிலை செய்யற குடும்பத்துல பிறந்தவர்கள் மட்டும்தான் அந்த தொழிலை செய்யணும், அந்த தொழிலை வேற எந்த எந்த குடும்பத்துல பிறந்தவங்க செய்யக்கூடாதா? இது இது வந்து கடுமையாக விஸ்வகர்மாவை பற்றி மிக கடுமையான விமர்சனம் வந்து வைக்கப்பட்டது. இப்ப இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக பள்ளி கல்வியில ஒட்டுமொத்தமாக குழந்தைகளுக்கு ஆறாவதுல இருந்து எட்டாவதுக்குள்ள ஒரு வேலை திறனை அந்த குழந்தை கற்று முடிக்கணுங்க. வேலை திறனை பெற்றுவிட வேண்டும், பெற்று விடுவதை உத்தரவாதப்படுத்தணும். அது ஒரு பள்ளிக்கூடம் செய்யற வேலையா? இந்த கூறுகள்லாம் எதுல இருக்குன்னு கேட்டா பிஎம் ஸ்ரீல இருக்கு, தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு. இவங்க மும்மொழியை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன் திரு dharmendra pradhan அவர்களை நேரா பதில் சொல்ல சொல்லுங்க. பிஎம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயாக்கும் பிஎம் ஸ்ரீ இல்லாத கேந்திர வித்யாலயம் வித்தியாசமே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. வித்தியாசமே இல்லைன்னா இது ஏன் பிஎம் ஸ்ரீ? வித்தியாசம் இருக்கிறதுனால பிஎம் ஸ்ரீ. அப்படி பாகுபடுத்துவது என்பது அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலுக்கு எதிரானதா இல்லையா? நாடாளுமன்றத்துல வாய் திறந்து பேச சொல்லுங்க. இருபத்தி ஒண்ணு பாகுபாடு உருவாக்குற அந்த அத்தகைய கல்வி முறை மனரீதியாக குழந்தைகள் கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாத? கண்ணியத்தை குறைக்குமா குறைக்காதா? அது வாழ்வுரிமை கீழ் தானே கல்வி வருது, டுவெண்ட்டி ஒன் ஏ தானே கல்வி. அப்போ வாழ்வுரிமை என்பது அந்த கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதத்திலிருந்து மீறுகிறோம் என்பது அல்லவா? இது ரெண்டுக்கும் பதில் சொல்ல சொல்லுங்க. இல்ல இங்க இருக்கு பேசுறவங்க பதில் சொல்ல சொல்லுங்க.
நியாயமாக பதில் சொல்ல முடியாது, அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பது நன்றாகவே தெரியும். அதனால தான் அவங்க மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை பலமுறை சொன்னால் உண்மையாக்கலாம் நினைக்கிறாங்க. ஒரு முதலமைச்சரை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டுட்டா அந்த மாநிலம் கொந்தளிக்கணும் அவங்களுக்கு தெரியும். அந்த முதலமைச்சர் சார்ந்திருக்க கட்சியை சார்ந்தவர்களாம் தெருவுல வருவாங்க, போராடுவாங்க. ஒரு பதட்டத்தை உருவா பதட்டத்தை உருவாக்குவதற்காக உண்மையான விவாதத்தை திசை திருப்பி பதட்டத்தை உருவாக்குவதற்கு ஒன்றிய அமைச்சர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை.
அதனுடைய ஒரு பகுதி தான் அவர் பயன்படுத்தி அந்த அன்சிவிலைஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தை. அப்படியாகத்தான் அது புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, வேற எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அன்சிவிலைஸ் சிவிலைஸ்ட்னா என்னன்னு மீன் பண்றாரு அவரு. எனக்கு வந்து புரியவே இல்லை. சிவிலைஸ்ட்னா என்ன அர்த்தம்? நாடாளுமன்ற வளாகத்தை திறக்கிறீங்க, நாடாளுமன்றத்தின் ஒரு பகுதியாக குடியரசுத் தலைவர் இருக்கிறாரு. ஏன்னா நாடாளுமன்றத்துடைய கூட்டத்தொடரை தொடங்கி வைப்பது குடியரசுத் தலைவர் தான். நாடாளுமன்றத்துல இயற்றப்படுற எல்லா சட்டத்திற்கும் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாம அது சட்டமா ஆகாது. எனவே நாடாளுமன்றத்தின் அங்கமாக இருக்கிற குடியரசுத் தலைவரை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களை அழைக்காமல் நீங்க நாடாளுமன்ற வளாகத்தை திறந்தீர்களே, அதற்கு பெயர் நாகரிகமா? அத்தகைய நாகரிகத்தை என்னிடம் எதிர்பார்த்தால் அத்தகைய நாகரிகம் என்னிடம் கிடையாது. என்னுடைய நாகரிகம், நான் யாரை தலைவர் என்று ஏற்றுக்கொள், இந்த நாட்டின் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டால் அந்த தலைவர் ஒரு அங்கமாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பின் கட்டடத்தை திறக்கும் பொழுது அவர் தான் திறப்பார். அவர் ஒதுக்கி வைக்கிற நாகரிகம் எங்க கிட்ட கிடையாது. எனவே உங்கள் பார்வையில் எது நாகரிகம் என்று கேட்கிறேன். எந்த எதை வந்து நாகரிகம் என்று சொல்கிறார்? இது ஒரு அன்பார்லிமெண்டரி வேர்டுன்னு சொல்லுவாங்க. நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அல்லன்னு சொல்லுவார். அப்ப நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இல்லைன்னு சொன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா அப்ப யார் நாகரிகமானவர்கள் என்பதை நாட்டு மக்கள், இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து அவர்கள் சொல்லல, அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த மக்களை பார்த்து சொல்றாங்க. ஏனென்றால் அப்படிப்பட்ட நாகரீகமற்றவர்களை தேர்ந்தெடுக்கிற அளவுலதான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்காளர்கள் இருக்கிறாங்களா? இவ இறையாண்மை பெற்ற மக்களுக்கு இதை சிந்தித்து பார்க்க தெரியாதா? எனவே அவர்கள் வந்து திசை திருப்புவதற்காக ஒரு தேவையற்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்துவிட்டு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கு சதி திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த சதிக்கு இரையாகி விடாமல் நாம் இது கல்வி உரிமைக்கு எதிரான, கல்வி செயல்பாட்டிற்கு எதிரான, அரசு பள்ளி அரசு கல்லூரிகளை பலவீனப்படுத்துற ஒரு கொள்கை என்பதனால் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நாம் ஏற்க இயலாது என்பதை சட்டப்பூர்வமாக அவர்களுக்கு விளக்க வேண்டுமே தவிர நாம் அவர்கள் உணர்வு ரீதியாக எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அந்த உணர்வு ரீதியாக எழுப்பக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்துல தொடர்ச்சியாக உணர்வு ரீதியாக தமிழ்நாட்டினுடைய உணர்வை வந்து தொட்டு பார்க்கக்கூடிய வகையில ஒன்றிய அமைச்சர்கள் பேசி வராங்க. ஏற்கனவே dharmendra pradhan பேசியதை குறிப்பிட்டு பேசின ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்பொழுது நேற்று சொல்றாங்க, நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவள் தான், தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்கிறவங்களையும் சமஸ்கிருதம் படிக்கிறவர்களையும் இரண்டாம் தரமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. dharmendra pradhan பயன்படுத்திய அன்சிவிலைஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தை அப்படின்றது அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொண்ட விதத்தை தான் சொன்னாரு, அதை தாண்டி வேற எதுவும் அவங்க சொல்லலை அப்படின்ற மாதிரி அடிக்கிட்டே போய் இறுதியாக சொல்றாங்க, தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய இழுக்கு வந்ததாக இவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் இவர்கள் கொண்டாடக்கூடிய தலைவர் அவங்க சுட்டி காட்டுறது பெரியார். பெரியாரே தமிழ் மொழி அப்படின்றது காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னாரு. அவரை கொண்டாடுறாங்க. இந்த புறம் இந்த பக்கமா வந்து நாங்க தமிழ் மொழியை வந்து உயிருக்கும் நிகராக நாங்க பார்க்கிறோம்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில. எப்படி பார்க்குறீங்க?
மெல்ல தமிழினி சாகும் என்று சொன்னது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். சொல்லிட்டு இதை தான் சொல்றதுக்கு கூட துணிச்சல் இல்ல அப்படின்றது ஒப்புக்கொண்டு என்று பேதை உளறினார். இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அந்த பேதை யாருன்னு ஆய்வு பண்ணி ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்ன பேதை யார் என்று சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆய்வு பண்ணிய புத்தகத்தை போட்டிருக்கார். மெல்ல தமிழினி சாகும் என்று பாரதி சொல்லிவிட்டார் என்பதனால் பாரதி தமிழனுக்கு எதிர் எதிரியா? நானும் தமிழச்சி தான் அப்படின்னு பேசினா கர்நாடகால ரெசிடென்ஸ் இருக்கா இல்லையா? பர்சனலா பேச வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தமிழச்சியா தமிழச்சி இல்லையான்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நீங்க இந்திய நாட்டை சார்ந்த இந்திய குடிமகள் என்கின்ற வகையில இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சர் என்ற மதிப்பு மரியாதை எங்களுக்கு இருக்குது. எனவே இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சரா நீங்க பேசணும். இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சராக பேசாமல் நீங்கள் வந்து ஒருவரை கொச்சைப்படுத்துவதை போல பேசுவதாக நினைத்துக் கொண்டு தந்தை பெரியாரை பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள். தந்தை பெரியார் என்ன சொன்னாருன்னா, பல கூறுகள் பல கூறுகள் கடவுளை வணங்குவதை போல மக்களிடம் பல்வேறு விதையான சிக்கல்களை ஏற்படுத்தல பல பாடங்கள்லாம் நிறைந்து புத்தகங்களா வச்சிருக்கிறீங்களே, இதையெல்லாம் ஆய்வு செய்து இதை மக்கள் பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய அறிவியல் புத்தகங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அறிவியல் மொழியாக இதை வளர்த்தெடுக்க கூடாதா, அதற்கான முயற்சியை தமிழறிஞர்கள் இறங்கக்கூடாதா என்று சொன்னார். அதைத்தான் பாரதி கூட சொன்னார், எட்டு திக்கும் சென்றிடுவீர் கலையாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர்னார். எட்டு திக்கும் சென்றிடுவீர் கலையாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாரதி சொன்னதனால் பாரதி தமிழ்ல கலை இல்லைன்னு சொன்னார் நான் எடுத்துக்க முடியுமா? ஒரு ஒரு கவிதையினுடைய வரி, ஒரு ஒரு கட்டுரையினுடைய ஒரு கூற்று, அந்த அதனுடைய ஆழமான இலக்கிய புரிதல் இல்லாமல் தன் வசதிக்கு தகுந்தால் போல் தன் அரசியலுக்காக பேசுவது என்பது இது இதற்கெல்லாம் பல முறை பதில் சொல்லி ஆகிவிட்டது. எனவே பலர் பேசி பலர் பலருக்கான பதில் சொல்லப்பட்ட பிறகு கூட அதையே ஒரு நிதிநிலை அமைச்சராக இருக்கிற ஒரு நாடாளுமன்றத்துடைய நேரத்தை விரயமாக்கி பேசக்கூடிய அளவுக்கு துணிவார் என்று சொன்னால் அது நியாயமற்றது. ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் செயல் அநாகரீகம் அப்படின்னு சொல்றதற்கு பாருங்க. அப்போ அநாகரீகமாக செயல்படக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தான் தமிழன் தேர்ந்தெடுத்தானா தமிழ்நாட்டு மக்கள்? மீண்டும் மீண்டும் நீங்கள் அவரை பற்றி பேசல, அவர் செயலை பற்றி பேசல, மக்களின் செயலான வாக்களித்தவர்களை குற்றம் சாட்டுறீங்க. வாக்காளர்களுக்கு வந்து நாகரீகமற்றவர்களை தேர்ந்தெடுக்க தெரியல அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்களா அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம். எந்த அடிப்படையில அவர்கள் நாகரீகம் இல்லாமல் நடந்து கொண்டார்கள் என்று எந்த அடிப்படையில சொல்றீங்க? அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலின் படி பி எம் ஸ்ரீ சரியா சரியில்லையா நீங்க பேசிட்டு போலாமே.
இருபத்தி ஒண்ணு பேசி அதை அதை பேசாமல் மற்ற எல்லா விஷயத்தையும் நீங்க பேசுறதுக்கான அடிப்படை காரணம் என்ன என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி.
பெரியார் எந்த இடத்துல அதை பயன்படுத்தினார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, வெறும் தமிழை மட்டும் படிக்காமல் தமிழ் மூலமாக அனைத்தையும் படியுங்கள், அறிவியலை படியுங்கள், தொழில்நுட்பத்தை படியுங்கள். அதுதான் அவர் வந்து அந்த இடத்துல குறிப்பிட விரும்பினார். அவங்க ஆக்சுவலா பெரியார் சொன்னதை வாசிச்சு காமிக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல அதற்கு பின்னர் இந்த கருத்துக்கள்லாம் இடம்பெறுது. இருந்தபோதும் வெறும் அந்த முதல் வரியை காட்டுமிராண்டி மொழி அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டும் அவங்க பயன்படுத்தி பேசினதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப முக்கியமா அவங்க சொன்னது, நீங்க விடுபட்ட ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்ட விரும்புறேன். ஏற்கனவே நான் எழுப்பின கேள்விதான். தமிழ்நாட்டில் ஹிந்தி படிப்பவர்கள், சமஸ்கிருதம் படிப்பவர்கள் இரண்டாம் தரமாக நடத்தப்படுவதாக பொருள்படக்கூடிய வகையில ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் நீங்கள் கற்றுத்தந்து சமஸ்கிருதம் கற்றுத்தந்தனால் அர்ச்சகராக்கி இருக்கக்கூடிய பட்டியலினத்து பழங்குடி மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் யார் என்று சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் யார் சமஸ்கிருதம் படித்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் தடுக்கப்பட்டிருக்கிறாங்க? எந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தடுக்கப்பட்டிருக்கிறாங்க? சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டில் யார் கற்றிருக்கிறார்கள்? சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டில் யார் பேசுகிறார்கள் என்ற புள்ளி விவரத்தை திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிடணும். தமிழ்நாட்டில் பட்டியலினத்தை சார்ந்த இவர் சமஸ்கிருதம் படித்து வேத விற்பனராகி இவர் வந்து கோவில்ல அர்ச்சகராக இருக்கிறார். அவரிடம் தமிழர்கள் போய் அர்ச்சனை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல வர்றாரா? சமஸ்கிருதம் படித்தவர்களை மதிக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல அர்ச்சகருக்கு உண்டான பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள கோயில்ல எழு கோயிலுக்குள்ள அனுமதிக்காம இருக்கிறது யாரு? கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல கும்பாபிஷேகம் நடக்கிற மைய கோபுரத்தில் நிற்க வைக்காமல் தடுக்கிறது யாரு? எனவே இவ இவ இவர்கள் அதுதான் சொல்றேனே, உண்மைக்கு புறம்பாக பேசுவது, உண்மைக்கு புறம்பாக பேசி எது உண்மை இல்லையோ அதை உண்மையாக்க முயற்சி செய்வது, எது உண்மையோ அதை பொய்யாக்க முயற்சி செய்வது. அப்ப தமிழ்நாட்டுல ஒரு நீண்ட காலமாக இருந்த சமூக அநீதிகளை தகர்த்தெறிந்து விட்டு எல்லோருக்கும் சமத்துவமான ஒரு வாழ்க்கையை எல்லா நிலைக்கும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்தால், இங்க இந்தியாவினுடைய விடுதலைக்கு முன்பாகவே மகாத்மா காந்தியடிகள் வந்து இந்தி பிரச்சார சபா திறந்து வைக்கிறாரு. ஆயிரக்கணக்கான பேர் இந்தி படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்தி படிக்கிறவங்களை யார் தடுத்தாங்க? இந்தி படித்தவங்களை யார் கேவலப்படுத்தினாங்க? யாரும் கேவலப்படுத்தவே இல்லையே. அப்ப என்ன புதுசா ஒரு கரடி விடுறாங்க இவங்க? எங்க இருந்து கரடி விடுறாங்க? இந்த கரடி விடுறதுக்கு என்ன ஆதாரத்தை கையில வச்சிருக்காங்க? தயவு கூர்ந்து சொல்லுங்க திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களே, எத்தனை பேரை சமஸ்கிருதம் படிக்க வைத்தீர்கள்? எத்தனை பேரை வேத விற்பனர் ஆக்கினீர்கள்? சமஸ்கிருதத்தால் பலனடைந்து வேலைக்கு தகுதியா இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்ன இன்னொரு தமிழன் யார் என்று சொல்லுங்கள். அப்படி சொன்னா அந்த தமிழனை பார்த்து கேட்கலாம் எப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க காலங்காலமாக பிற்படுத்தப்பட்ட மக்களை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை, பட்டியலெடுத்து பழங்குடி மக்களை கூறு ஓட்டு தனித்தனியா வச்சு ஒருத்தர் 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 சேர விடாம ஜாதிய கட்டமைப்புல ஒருத்தருக்கு இன்னொருத்தர் தீண்டத்தகாதவர், ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கீழானவர் என்ற கருத்தியல் ஆழமாக புழக்கத்துல விட்டு கடவுளே மதிக்காம நடந்துக்கிறீங்க. சிவபெருமான் வந்து ஜாதி பார்க்கல, கண்ணப்பரை ஏற்றுக்கொண்டார். கண்ணப்பரை வந்து அவர் நாயன்மார் ஆக்கிட்டாரு, நந்தனை ஏத்துக்கிட்டாரு, நந்தன் நாயன்மார் ஆயிட்டாரு. சிவபெருமான் காட்சி தந்ததெல்லாம் யாருக்குன்னு கேட்டா தமிழ்ல பாட்டு பாடியவர்களுக்கு கோவிலை விட்டு வெளியே காட்சி கொடுத்திருக்கிறார். சமஸ்கிருதத்துல பக்கத்துல நின்னு வேதம் ஓதிக்கிட்டு இருந்தவங்களுக்கு காட்சி கொடுக்கல. தெருவுல வந்து தமிழ்ல பாடினவனுக்கு கோயிலை விட்டு வெளியில வந்து தெருவுல தான் காட்சி கொடுத்திருக்கிறாரு. எனவே தேவையில்லாத விவாதத்தை நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தி நாடாளுமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்காமல் சமமான கற்றல் வாய்ப்பு கேட்கிறோம். அரசமைப்பு சட்டத்தின் கூறு நாற்பத்தொன்னின் படி அரசின் பொருளாதாரம் மேம்பட மேம்பட அரசு தன் பொறுப்பில கல்வியை கொடுக்கணும், கல்வியை உரிமையா கொடுக்கணும். அதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. எனவே அரசமைப்பு சட்டத்தின் கூறு நாற்பத்தொன்னின் படி கல்விக் கொள்கை இருபது இருபது அமையல்ல, அதற்காக எதிர்க்கிறோம் சொன்னா அது அரசமைப்பு சட்டத்தின் கூறு நாற்பத்தி ஒன்னு படி இருக்கா இல்லையான்னு பேசுற இடத்துக்கு பேர் நாடாளுமன்றமே தவிர தந்தை பெரியாரை பற்றியோ அல்லது மற்ற விஷயத்தையோ விவாதிப்பதற்கு விவாதிக்கக்கூடிய அரங்கம் நாடாளுமன்றம் அல்ல.
அடிப்படையாக ஒரு விஷயத்த அவங்க ஏன் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது தமிழ்நாட்டிற்கு தேவை அப்படின்னு சொல்லும் பொழுது, தமிழ்நாட்டில் இங்க கல்வி தரம் குறைந்திருப்பதாகவும் மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர் ஒன்றாம் வகுப்பில் படிக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தை கூட தெரிந்திருக்காமல் இருக்கிறார் அப்படின்றத அவங்க சுட்டி காட்டுறாங்க. அது உண்மையாகும்? தேசிய கல்விக் கொள்கை இதை மாற்றும் அப்படின்றாங்க.
தேசிய கல்விக் கொள்கை ஒண்ணுமே படிக்க விடாம செய்யும். ஏன்னா தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் எழுத்தறிவு தெரிஞ்சா போறோம், ஆனா ஆவணா தெரிஞ்சா போறோம், படிச்சா மாதிரி அர்த்தம். ஆனா ஆவணா தெரிஞ்சுட்டு நீ வெளியில போ, சர்டிபிகேட் கொடுத்துறேன். ஆனா ஆவணா உனக்கு படிக்க, அதுக்கு பேர் தான் லிட்ரஸி. அது பட்டப்படிப்புக்கு போனா கூட பட்டப்படிப்புல எந்த பாடத்தை எடுக்கிறீங்களோ அந்த பாடத்தை பற்றி ஆனா ஆவணா மட்டும்தான் தெரிஞ்சுப்பீங்களே தவிர அதை தாண்டி ஆழமான அறிவே பெற மாட்டீங்க. அவங்க பேசுவதெல்லாம் லிட்ரஸி, நியூமரசி, ஒகேஷனல் ஸ்கில்லிங். உங்களுக்கு எழுத்தறிவு, எண்ணறிவு, வேலை திறன், இதை மூன்றை தவிர வேற எதுவுமே அவங்க பேசல. எனவே கற்றல் செயல்பாடு என்பதை இல்லாமல் செய்கிற ஒரு ஏற்பாடு தான் தேசிய கல்விக் கொள்கை. இப்ப அவங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னு கேட்டா, இருபது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா இருபது பிள்ளைகளை பத்து பிள்ளைங்க நல்லா படிச்சிருச்சு, இன்னும் ஒரு பத்து பிள்ளைகளுக்கு நீங்க சொல்ற மாதிரி அவங்க சொல்ற கணக்குல இருந்து பார்த்தா அதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு நாலுன்னு கூட்ட தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பத்து பிள்ளை எப்படி படிச்சதுன்னு நான் கேட்கிறேன். இருபது பிள்ளையில இருபது பிள்ளைகளும் தெரியலையா? இல்ல இருபது பிள்ளையில பத்து பிள்ளைக்கு தெரியும், பத்து பிள்ளைக்கு தெரியலன்னு சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ பத்து பிள்ளை படிச்சிருக்குன்னா பத்து பிள்ளை எப்படி படிச்சது?
அவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லை.
ஆதாரமே கிடையாது. ஆதாரம் இருந்தா சொல்லுங்க. மூணாவது எட்டு வயசு குழந்தை, மூணாம் கிளாஸ், எட்டு வயதுக்கு உண்டான திறன் கணிதத்துல இது இருக்கணும், இது இந்த பாடநூல்ல இருக்கு, இந்த பாடநூல்ல இல்லைன்னு சொல்லுங்க. எட்டு வயது குழந்தைக்கு மொழியில இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இந்த இந்த விஷயத்தை இந்த இடத்துல நாங்க வச்சிருக்கோம், அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ஆங்கிலத்தில் தெரிஞ்சிருக்கணும். அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இந்த புக்ல இருக்கு, இந்த சிலபஸ்ல இருக்கு. ஆனா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இதுல இல்ல. தமிழ் இலக்கணத்துல இந்த கூறு தெரிஞ்சிருக்கணும். ஆகு பேர் என்றால் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஆனா ஆகு பேர் என்றால் என்னன்னு தெரியறதுக்கு இந்த இடத்துல இந்த இந்த வயதிற்கு இருக்கிற ஒத்த வயதுக்கு இருக்கிற இந்த சிலபஸ்ல இருக்கு இந்த அப்படி சொல்லுங்க. அந்த மாதிரி கணிதத்துல சொல்லுங்க.
கூட்டல் இருக்கணும், கழித்தல் இருக்கணும், கால்குலஸ் இருக்கணும், மேட்ரிக்ஸ் இருக்கணும், என்னென்ன இருக்கணும்னு சொல்லுங்க, எந்தெந்த வயதுக்கு எது எது இருக்கணும்னு சொல்லுங்க, எது இல்லைன்னு சொல்லுங்க. அப்படி பேசுறா அதுக்கு பேர் ஆதாரத்தோட பேசுறதுன்னு அர்த்தம். கற்றல் திறன் வெளிப்பாட்டுல சொல்றீங்க, ஒண்ணு பாடத்திட்டத்துல சொல்றீங்க. பாடத்திட்டம் சமமா இருக்குன்னு சொன்னா நீங்க எங்க தாண்டிடுறீங்கன்னு கேட்டா அவங்களுக்கு வந்து கூட்டல் தெரியல, கழித்தல், அது வந்து கற்றல் திறன் வெளிப்பாடு. அப்ப கற்றல் திறன் வெளிப்பாடுனா ஐந்து ஆசிரியர்கள் ஐந்து பாடத்துக்கும் இருக்கிற பள்ளிக்கூடத்துல படித்த குழந்தைக்கு கற்றல் திறன் இல்லையா, அல்லது ஒரே ஆசிரியர் எல்லா பாடத்திலையும் நடத்தினால அந்த பள்ளியில இருக்கிற குழந்தைக்கு இல்லையா? அதையாவது நீங்க சொல்லணும்ல. அப்படி ஆசிரியர் இருந்தும் அந்த குழந்தைக்கு தெரியலன்னா அந்த குழந்தையோட சமூக சிக்கல் என்ன, அந்த குழந்தை வாழக்கூடிய சூழல் என்ன, அந்த சூழல்ல வாழுதுன்னா அந்த குழந்தை அந்த இடர்பாடு இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன சப்போர்ட் சிஸ்டம் வச்சிருக்கீங்க, அதை பத்தி தானே பேசணும். அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை பற்றி மாநில அரசுக்கு நீங்க பரிந்துரைக்கணும்ல. எத்தனை மாநிலங்களுக்கு நீங்க பரிந்துரைத்திருக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு நீங்க பரிந்துரைக்கிறீங்களா இல்லையான்றது வேற விஷயம். இதே குறைபாடு எல்லா மாநிலத்திலும் இருக்கிற விஷயங்கள் வந்திருக்கு. எத்தனை மாநிலத்துக்கு நீங்க அப்படி பரிந்துரைத்தீங்க? எனவே ஒரு ஒன்றிய அரசின் சார்பாக நீங்கள் பேசுவது உண்மை என்று சொன்னால் பொறுப்போடு பேசுங்க. பாடத்திட்டத்தில் குறை என்றால் பாடத்திட்டத்தில் எந்த வகையில் குறை, வயதிற்கு தகுந்த பாடத்திட்டம், வயதிற்கு தகுந்த இருக்க வேண்டிய கூறுகள் இல்லை என்றால் என்ன கூறுகள் இல்லைன்னு சொல்லுங்க. கற்றல் திறன் வெளிப்பாட்டுல சிக்கல் இருக்குன்னா அதற்கு அடிப்படை காரணம் என்ன என்று ஆய்வு செய்து அந்த ஆய்வறிக்கையோடு சேர்த்து குற்றச்சாட்டு வைத்தால் தான் ஒரு அமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டா இருக்க முடியுமே தவிர இல்லாவிட்டால் அந்த குற்றச்சாட்டுக்கு எந்த பொருளும் இல்லை.
பிஎம் ஸ்ரீ பள்ளி தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக தமிழ்நாடு அரசு இருக்கு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் school of excellence, model school இதெல்லாம் நடைமுறையில் இருப்பது அப்படின்றது ஒரு முரணான விஷயமாக இல்லையா?
பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் இருக்கக்கூடாதுன்றது தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடா நிலைப்பாடு இல்லையா என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்க மக்களுடைய நிலைப்பாடு. அதுதான் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல். எனவே தமிழ்நாட்டு மக்கள் பிஎம் ஸ்ரீயை ஏற்க தயாராக இல்லை. காரணம் என்னன்னா, நவோதியான் இதே போல ஒரு ஸ்கீம் வந்த போதே நம்முடைய மரியாதைக்குரிய நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் பேசிய உரை இருக்கிறது, தலைமை உரை இருக்கிறது. ஏன் நவோதியா பள்ளிகளை ஏற்க இயலாது என்று அவர் பேசியிருக்கிறாரு. எனவே மாதிரி பள்ளி என்ற வடிவத்தை தமிழ்நாடு என்றைக்குமே, தமிழக மக்கள் என்றைக்குமே ஏற்றது கிடையாது. தமிழ்நாடு அரசுல உங்களுக்கு தகைசால் பள்ளி என்று ஒரு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் கீழே கொண்டு வந்தாங்க. அது பள்ளி வளாகத்தை நோக்கி செல்லக்கூடியது என்று எச்சரித்து கூட அதை புரிந்து கொள்ளாமல் ஒன்றிய அரசினுடைய சமக்ர சிக்ஷா திட்டமாச்சேன்னு சொல்லி அவங்க தகைசால் பள்ளின்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் இன்னொரு ஸ்கீமாக வந்து மாதிரி பள்ளி அப்படின்னு சொன்னாங்க. அது ரெண்டுமே தவறு என்பதை தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு இருக்கிறோம். ஒரு பள்ளி கல்விக்குள்ள ஒரு பாகுபாடை வைக்காதுங்க, இது கலைஞருடைய சமச்சீர் கல்விக்கு நேர் எதிரானது. எனவே இங்கே உருவாகி இருக்கக்கூடிய பாகுபாடை களைந்திடுங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசே நான்கு வகையான பாடத்திட்ட பள்ளிகளை வச்சிருந்தாங்க. அப்ப நான்கு வகையான பாடத்திட்ட பள்ளிகள் என்பது குழந்தைகளுக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வை உருவாக்குது என்பதனால தான் நாம் அந்த நான்கு பாடத்திட்ட பள்ளிகளை ஒன்றாக்கணும்ன்ற போராட்டத்தை நடத்தினோம். அதனுடைய வெளிப்பாடுதான் சமச்சீர் கல்வின்ற அடிப்படையில ஒரே பாடத்திட்டம் என்கின்ற வகையில நாம நம்மால் வந்து கொண்டு வர முடிந்தது. சமச்சீர் கல்வி என்பது ஒரு பாடத்திட்டம் தேர்வு மட்டுமல்ல, அதை நோக்கி சமமான கற்றல் வாய்ப்பு எனவே ஒரு படி முன்னேறி இருக்கோம், நான் அடுத்த படி சமமான கற்றல் வாய்ப்புக்கு போகணும்ன்ற போராட்டம் தான் தமிழ். இது தமிழ்நாட்டுக்குள்ள இருந்த பாகுபாட்டை எப்படி வந்து நான்கு வகையான வெவ்வேறு பாடத்திட்டத்தை களைவதற்காக போராடி வெற்றி பெற்றோமோ அதே போல் தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கிற பாகுபாடு கொண்ட இந்த தகைசால் பள்ளி, மாதிரி பள்ளி போன்ற திட்டங்களை களைவதற்கான போராட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நடத்திட்டு இருக்கோம். அதுல வெற்றி பெறுவோம். எனவே ஒரு தவறு இங்கே நிகழ்வது என்பதனால் இதைவிட ஆபத்தான இன்னொரு தவறை நிகழ்வதற்கு நாம் அனுமதிக்கவே இயலாது. எனவே இதை உதாரணமாக காட்டி, ஒரு பூதத்தை உதாரணமாக காட்டி இன்னொரு பெரிய பூதத்தை அனுமதிப்பது என்பது நியாயமற்றது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பு. பகத்சிங்கிலிருந்து வ உ சியினுடைய கனவு அதுதான். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நோக்கம் அதுதான். எனவே சமமான கற்றல் வாய்ப்பு இருந்தால்தான் ஒரு சமத்துவமான சமூகத்தை நம்மால் படைக்க முடியும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.